நாம் ஏதோ ஒரு தொழிலை தொடங்கும்போதும் சரி, இல்லை ஒரு நல்ல விஷயங்களை செய்யும்போது, சுபகாரியங்களை செய்யும்போது சில கெட்ட சகுனங்கள் ஏற்படும். இந்த கெட்ட சகுனங்களால் என்ன ஆகும்னாக்க, நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் தடைபடும், இல்லை ஒரு பெரிய நஷ்டத்தையே உருவாக்கிறோம். ஆனால் அந்த கெட்ட சகுனம் அறிகுறி காட்டும்போது நம்ம அதை தெரியாம அதை கண்டுக்காம போய் அந்த காரியங்களை செய்யும்போது அதோடைய விபரீதம் வந்து மோசமானதாக இருக்கும். அது எந்த விதமான கெட்ட சகுனங்கள் ஏற்பட்டா நாம் தெரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை செய்ய போறோம். அந்த காரியத்தை செய்யும்போது நம்ம நடந்து போகிறோம். நடந்து போகும்போது என்ன ஆகும்னா, நம்ம வீட்டிலேருந்து போகும்போதோ இல்லை ஏதோ கார்லேருந்து இறங்கும்போதோ கால் இடரும், கால் தடுக்கும். சில சமயத்தில் வந்து நம்ம போகும்போதே தலையில முட்டிக்குவோம், ஐயோ தடங்களா இருக்கு அப்படின்ட்டு. அந்த இது கெட்ட சகுனங்களாக நம் முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம், அப்போ தடங்கள் ஏற்படுதுனாக்க ஒன்று அந்த விஷயத்தை நம்ம தள்ளி போட வேண்டும். ஒரு முக்கியமான இடத்துக்கு அவசரமாக போகிறோம்னாக்க ஐயோ அந்த தடங்கள் வந்து அந்த காரியத்தை வந்து நம்மளுக்கு ஒரு விபரத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதனால நாட்களை தள்ளி போடலாம், இல்லை சில டயத்தில் உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு கூட போகலாம். இது ஒரு சில பேர் மூட நம்பிக்கைன்னுவாங்க, சில பேர் அதை ஏற்றுக்கவும் செய்வாங்க. இரண்டாவதாக ஒரு கெட்ட சகுனம் அப்படின்னு பார்த்தா, நம்ம வீட்டில் வந்து ரொம்ப ஆன்மீகத்தோட துளசி செடிகள் வளர்ப்போம். அந்த துளசி செடிகள் வளரும்போது அவ்வளவு ஆச்சாரத்தோட எந்த விதமான ஒரு தீய சக்திகள் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வீட்டுக்கு முன்னாடி துளசி செடிகளை வளர்ப்போம், சுத்தபத்தமாக வளர்ப்போம். ஆனால் சில சமயங்களில் அந்த துளசி செடி வாடிவிடும், இல்லை கருகிவிடும். என்னடா இது துளசி செடி இப்படி வாடிடுச்சு அப்படின்றது அந்த வீட்டிற்கான கெட்ட சகுனம் அப்படின்ட்டு நாம் எல்லோரும் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த சகுனங்களை நம்புபவர்கள். மூன்றாவதாக நம் கிட்ட இருக்க பணம் தொலைந்து விடும். நாம் வந்து ஒரு பையிலையோ இல்லை வீட்டிலேயோ பணம் வைத்திருப்போம், ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை லட்சக்கணக்கிலோட இருக்கும். அந்த பணங்களை தவற விடுவது. இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு போவோம், முக்கியமான இடத்துக்கு போகும்போது பையில வச்சுட்டு போவோம். அப்படி பையில வச்சுட்டு போகும்போது எப்படி அந்த பணம் தவறுச்சுன்னே தெரியாது, பணம் காணாமல் போய்விடும். இதுவும் வந்து ஒரு கெட்ட சகுனமாக நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. இப்போ பணம் தொலைதுனாக்க உனக்கு வியாபாரத்திலேயோ எதுலேயோ ஒரு பெரிய நஷ்டம் வரப்போகுது, அதனால நீ ஜாக்கிரதையா இரு அப்படின்றதுக்காக தான் இந்த பணம் தொலைந்து போவது நடக்குது. நான்காவதாக பார்த்தா, வீட்டில் சமையல் பண்ணுறதுக்காக நம்ம நெய் யூஸ் பண்ணுவோம், சில இது வந்து எண்ணெய்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அப்படி எண்ணெய்கள் யூஸ் பண்ணும்போது கொட்டிடும், கை தவறி விழுந்துடும். ஒரு சமையல் பண்ணும்போது எண்ணெய் பயன்படுத்தும் போது கை தவறி விழுந்துரும், நெய் தவறி கை தவறி விழுந்துரும், இல்லை சாமிக்கு நெய் விளக்கு போடும்போது தவறி விழுந்துரும். இப்படி தவறி விழுகிறதுனால அதுவும் கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. அது வீட்டிற்கு வரும் கெட்ட சகுனம். அந்த வீட்டிற்கு வந்து சண்டைகள், கலவரங்கள், ஏதோ வீட்டுக்குள்ள சச்சரவுகள் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தினால தான் இந்த எண்ணெய் கொட்டுற நிகழ்வுகள் நடக்குது. வீட்டில் பள்ளிகள் இருந்தால் நல்லது. அதாவது நல்ல விஷயங்கள் பேசும்போது இந்த பள்ளி வந்து சத்தமிடும், அந்த சத்தம் வந்து நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட பள்ளிகள் இருக்கு, ரெண்டு பள்ளி இருக்கலாம், மூணு பள்ளி இருக்கலாம். அப்படி ரெண்டு மூணு பள்ளிகள் இருந்து வீட்டுக்குள்ள சண்டை போட்டு கீழே விழுகும், பொத்து பொத்து கீழே விழுகும், சண்டை போட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் அதுவும் ஒரு கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. ஒரு வீட்டில் வந்து நல்லது செய்யக்கூடிய அந்த பள்ளி வந்து சண்டை போடுதுனாக்க அது கெட்ட நிகழ்வுகள் நடக்க போகுது அந்த வீட்டில், இல்லை ஒரு சச்சரவுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் அந்த பள்ளிகள் சத் சண்டை போடுவது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஆளாத்தி எடுப்போம். உள்ள வரவேற்கிறதுக்காக சூடம் பொருத்தி ஆளாத்தி எடுப்போம். அப்படி ஆளாத்தி எடுக்கும்போது நம்ம சுற்றுவோம். சுத்தும் போது முதல் சுற்றிலே வந்து அந்த முன்னாடி வச்சிருக்கிற அந்த கற்பூரம் அணைஞ்சு போகும். இல்லை கற்பூரம் அணைஞ்சு போச்சுன்னு சொல்லி மறுபடியும் கற்பூரம் பொருத்தி மறுபடியும் ஆளாத்தி எடுப்போம், கற்பூரம் அணையும். இதுவும் ஒரு செ கெட்ட சகுனமாக நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம், சுபகாரியம், அப்போ ஆளாத்தி எடுக்கும்போதே கற்பூரம் அமர்ந்தா அதுவும் ஒரு கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. அவன் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஏதோ ஒரு மரண நிகழ்ச்சி நடந்துடும். அவங்களுடைய உடலை வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி வச்சிருப்பாங்க. உடனே நம்ம போறவங்க நிறைய பேர் அருவருப்பாக பார்த்துட்டு போயிடுவாங்க. ஐயோ அங்கே உடல் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அருவருப்பாக அந்த பக்கம் போகாம விலகி போவாங்க. அது ஒரு கெட்ட சகுனம் தாங்க. இறந்தவங்களை அந்த வீடையும் சரி அந்த உடலையும் சரி புறக்கணித்து விட்டு செல்வதும் கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. சில பேர் சொல்லுவாங்க, நல்ல விஷயங்களுக்கு போகும்போது பணத்தை பார்த்துட்டு போனா நல்லது அப்படின்வாங்க. அதே இது அந்த விஷயத்தை வந்து நம்ம புறக்கணித்து விட்டு போனா அது கெட்ட விஷயம் நடக்கும். இந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்களை வந்து கெட்ட சகுனங்களாக நம்மளுக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்து போயிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் நீங்களும் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இது எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நடக்குது. கெட்ட சகுனங்கள் நடந்தாலும் எனக்கு வந்து இது நடக்காதுன்னு சொல்லி நம்பிக்கையுடன் போய் அதை வென்று காட்டுபவர்கள் நிறையா இருக்காங்க. அதே மாதிரி எதுக்காக இருந்தாலும் அது ஒரு அலர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தை இந்த video நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் நீங்களும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.